சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை இருபத்தி இரண்டாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். ஆமென். இந்த ரெண்டு காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. முதலாவது நாம் தப்பிப்பது, அடுத்ததாக நாம் ஒருவருக்கு முன்பதாகவும் வெட்கப்பட்டு போகாமல் இருப்பது. இது இரண்டையுமே நம்மளுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே அவருடைய பிள்ளைகளுக்காக இதை செய்யணும்னு சொல்லி விரும்புகிறார். அப்ப இதை ஆண்டவர் நமக்கு செய்யணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பாருங்க, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். அப்ப நமக்கு ஒரு ஆபத்து, ஒரு இக்கட்டான சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில வரும்போது நம்ம என்ன செய்யணுமா, ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். தப்பு வைக்கப்பட வேண்டிய காரியங்கள் ஆண்டவரை நோக்கி என்ன செய்யணுமா, கூப்பிடணுமா. சும்மா கூப்பிடக்கூடாது. நம்பிக்கையோட விசுவாசத்தோட நான் இப்ப கூப்பிட்டா அவர் எனக்கு செவி கொடுத்து என்னைய இந்த ஆபத்துல இருந்து, இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து, நான் இப்ப இருக்கிற நெருக்கமான சூழ்நிலையிலிருந்து என்னை வெளியே கொண்டு வருவார், என்னை வெளியே கொண்டு வந்து என்னை தப்புவிப்பார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோடு நீங்க என்ன செய்யணுமா, அவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? ஆண்டவர் உங்களுக்கு நீங்க கூப்பிட்ட உடனேயே உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியாக ஆயத்தமாக தேவன் இருக்கிறார். அப்ப நீங்க கூப்பிட்ட உடனேயே தேவன் என்ன செய்வார், உங்களை கடந்து வந்து என்ன செய்வார், அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உங்களை தப்புவித்து நடத்துவார். ஆமேன். அடுத்ததாக பாருங்க, நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம யார் முன்னாடியுமே வெட்கப்பட்டு போயிடக்கூடாது, அவமானப்பட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம விரும்புவோம். அப்படிதானே? நம்மளை விட நம்மளை படைத்த தேவன், அவருடைய பிள்ளைகளா நம்ம இப்ப இருக்கிறோம். அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நம்ம வந்து ஒரு இடத்துலையும் தலை குனியக்கூடாது, ஒருத்தருக்கு முன்பதாகவும் வெட்கப்பட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவரும் விரும்புகிறார். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, ஏனென்றால் அவர்கள் என்னுடைய ஜனங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டு நம்மளை வெட்கப்பட்டு போக விடாமல் நடத்துகிற ஒரு தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அவரும் அதை விரும்புகிறார். அவ வெட்கப்பட்டு போகாம இருக்கணும்னா ஒன்னே ஒண்ணு நீங்க செய்தால் போதும். பாருங்க, ஆஹ் உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். கர்த்தர் மேல உங்க நம்பிக்கை இருக்குமானால், கர்த்தர் மேல மாத்திரம் இருக்குமானால், நீங்க ஒரு இடத்துலையும் வெட்கப்பட்டு தலை குனிந்து அவமானப்பட்டு போக தேவன் விடவே மாட்டார். ஆமேன். அப்ப நம்பிக்கை யார் மேல மட்டும் இருக்கணும் தெரியுமா? கர்த்தர் மேல மாத்திரம் இருக்கணும். நம்மள சில பேர் இருக்கிறோம், நம்ம எப்படி நம்புவோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு யாராவது உதவி செய் உதவி செய்றேன்னு சொல்லி சொன்ன சொன்ன ஒரு நம்பகமான மனிதர்களை நம்ம என்ன செய்வோம், அதிகமாக நம்புவோம். அடுத்து நம்மளுக்கு மேலதிகாரிகள், நமக்கு மேல இருக்கிறவங்க, அவங்கள கொஞ்சம் ஆதாரமா வச்சு என்ன செய்வோம்னா, அவங்க நம்மளுக்கு ஏதாவது ஃபேவர் பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்க மேல கொஞ்சம் நம்பிக்கை வச்சிருப்போம். அப்புறம் நம்ம குடும்பத்தாரை கொஞ்சம் நம்புவோம். உறவுகளை வந்து நம்மளுக்கு பிடித்த உறவுகளை நாம் நம்புவோம். அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா நம்மளையே நம்ம அதிகமா நம்புவோம். இதுதான் நம்ம நம்மளுடைய நம்பிக்கையுடைய எல்லை. இப்படியெல்லாம் நம்ம நம்பக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை.
ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் யாரை நம்பிட்டு இருக்கீங்களோ அந்த நம்பிக்கை கர்த்தர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை விட அதிகமாக போகும்போது நிச்சயமாக அந்த இடத்துல ஏமாற்றம் உண்டாகும், அந்த இடத்துல வெட்கம் உண்டாகும், அந்த இடத்துல அவங்க ஏமாற்றி விட்டுட்டு நம்மளை கஷ்டப்படுத்திட்டு போவாங்க. ஸோ இந்த நிலைக்குள்ள நாம் கடந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டவர் இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு காரியத்தை சொல்லி தருகிறார். அவரை நம்ப வேண்டும், அவரை மாத்திரம் நம்ப வேண்டும், அவரை மாத்திரம் விசுவாசிக்க வேண்டும். அப்படி நீங்க விசுவாசிக்கும் போது கர்த்தர் என்ன செய்வார்? உங்களுக்கு உங்களை வெட்கப்பட்டு போக விடாமல் தேவன் பாதுகாப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி. இந்த வார்த்தைகளின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த நாளை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருக்க கிருபை தருவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்மை உம்மை நோக்கி கூப்பிட்டு பிள்ளைகள் இருக்கிற இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து தப்புவிக்கப்பட தேவனாகிய கர்த்தர் கிருபை அருள வேண்டுமாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள்ல இந்த வார்த்தையின்படி இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதித்து தப்புவிப்பீராக. ஆசீர்வதித்து வெட்கப்பட்டு போகாதிருக்க கிருபை தருவீராக. உம்மேல இருக்கிற நம்பிக்கையை அதிகரிக்க பண்ணுவீராக, விசுவாசத்தை அதிகரிக்க பண்ணுவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.